வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறாது என வானிலை ஆய்வு மையம் தகவல். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நாளை கரையை கடக்கும் என்றும் கணிப்பு. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட். புதுச்சேரி, காரைக்காலில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். வடகிழக்கு பருவமழைக்கு பின்னர் பயிர் பாதிப்புகள் குறித்து கணக்கெடுத்து இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவிப்பு. அரசு அலுவலகங்களில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்படும் மனுக்கள் மீது ஒரு மாதத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு அதிரடி உத்தரவு. பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் கட்டுமானம் குறித்து ஆய்வு செய்ய ஐந்து பேர் கொண்ட குழு அமைப்பு. தெற்கு ரயில்வே வட்டாரங்கள் தகவல். ராணுவ பயிற்சி கல்லூரியில் பெண்கள் பயிற்சி பெறுவது மகிழ்ச்சி. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நெகிழ்ச்சி. மகாராஷ்டிராவின் புதிய முதலமைச்சர் யார் என்பது குறித்து இன்று அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு. மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுடன் ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர பட்னாவிஸ், அஜித் பவார் அடுத்தடுத்து ஆலோசனை. இனி விரிவான செய்திகள். சென்னை, செங்கல்பட்டு மற்றும் கடலோர மாவட்டங்களில் காற்றுடன் கனமழை பெய்து வரும் நிலையில் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறாது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்காலிக புயலாக மாறும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் புயலாக மாறுவதற்கான வலுவை அது இழந்துவிட்டதாக தெரிவித்துள்ள வானிலை மையம் நாளை காலை வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடற்கரை ஒட்டி காரைக்கால், மாமல்லபுரம் இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என்றும் கூறியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை இஸ்ரோவின் செயற்கைக்கோள்கள் கண்காணித்து வருவதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இஸ்ரோ அனுப்பிய எர்த் ஆர்பிட்டிங் சேட்டலைட் இஓஎஸ் மூலம் கடல் காற்றின் வேகம் மற்றும் தன்மை கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இன்சாட் த்ரீ டிஆர் செயற்கைக்கோள் மூலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் தீவிரம் மற்றும் நகரும் திசை ஆகியவற்றை கண்காணித்து வருவதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை உரிய நேரத்தில் செய்ய ஏதுவாக இருக்கும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் புதுச்சேரி, காரைக்காலில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று மற்றும் நாளை என இரு தினங்களுக்கு விடுமுறை அறிவித்து அம்மாநில கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டுள்ளார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. கனமழை எச்சரிக்கை எதிரொலியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுக்கான திருத்தப்பட்ட தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் அறிவித்துள்ளார்.
மழை நின்ற பின் பயிர் பாதிப்புகள் குறித்து கணக்கெடுக்கப்படும் என உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். தொடர் கனமழையினால் டெல்டா மாவட்டங்களில் மொத்தம் சுமார் முப்பத்து ஓராயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று ஏக்கர் பரப்பில் சம்பா நெல் சாகுபடி செய்யப்பட்ட வயல்களில் நீர் சூழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்து மூன்று சதவீதத்திற்கும் மேல் ஏற்படும் பயிர் பாதிப்பை கணக்கீடு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக திட்டங்களை பார்த்தே அதிமுகவும் பாஜகவும் காப்பியடித்ததாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். திமுக திட்டங்களை மற்ற மாநில கட்சிகள் தேர்தல் அறிக்கையில் அறிவித்து வருவதாகவும் எல்லா மாநிலங்களும் திராவிட மாடலை பின்பற்றி வருவதால் தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக திகழ்வதாகவும் ரகுபதி கூறினார். அரசு அலுவலகங்களில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்படும் மனுக்கள் மீது ஒரு மாதத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் துறை செயலாளர்களுக்கு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் எழுதியுள்ள கடிதத்தில் மக்களிடம் இருந்து பெறப்படும் குறைதீர் மனுக்களுக்கு மூன்று நாட்களுக்குள் ஒப்புகை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். மேலும் புகார் கிடைத்ததில் இருந்து ஒரு மாதத்திற்குள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அவகாசம் தேவைப்பட்டால் விண்ணப்பதாரருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு புதிய வேளாண் மின் இணைப்புகளை கொடுத்து சரித்திரம் படைத்திருப்பதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கையில் இதற்காக மின் கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக ஆட்சியில் வேளாண் மின் இணைப்புகளின் மொத்த எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் மட்டுமே என்றும் கூறியுள்ளார். விதிகளை புறக்கணித்த பாம்பன் பாலத்திட்டத்திற்கு எப்படி ஒப்புதல் கொடுக்கப்பட்டது என மதுரை எம்பி சு வெங்கடேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். ராமேஸ்வரத்தில் புதிய பாம்பன் கட்டுமானத்தில் நடந்துள்ள மோசடியை ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் கடுமையாக விமர்சித்துள்ளதாக சு வெங்கடேசன் எம்பி சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். தூக்கு பால பகுதி ரயில்வே துறையின் ஆராய்ச்சி வடிவம் மற்றும் தர நிர்ணய அமைப்பின் ஒப்புதல் இல்லாமல் வேறு வடிவமைப்பு விதிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பாம்பன் பால கட்டுமானம் குறித்து சென்னை மும்பை ஐஐடி ஆய்வு செய்து சான்றளித்த பின்னரே தெற்கு ரயில்வே ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்துள்ளது. பாம்பன் பாலம் தொடர்பாக ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சுட்டிக்காட்டிய குறைகள் களையப்படும் என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் கட்டுமானம் குறித்து ஆய்வு செய்ய ஐந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரயில்வே வாரியம், ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட், தெற்கு ரயில்வே அதிகாரிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலினால் சொந்த காலில் நிற்க முடியாத நிலையே தற்போது உள்ளதாக விமர்சித்துள்ள அவர், கூட்டணி என்ற பொய்க்கால் குதிரையில் நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள புதிய திறமையாளர்களுக்கு திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி அழைப்பு விடுத்துள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் இட்டுள்ள பதிவில், தங்கள் திறமைகளை அரங்கேற்றச் செய்ய புதிய திறமையாளர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு என குறிப்பிட்டுள்ளார். சென்னை தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று, ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் இதற்கான தேர்வு நடைபெற உள்ளது. மன்சார் பாடகர்கள், கர்நாடக இசை பாடகர்கள், கிராமிய இசை கலைஞர்கள், தாள வாத்திய கலைஞர்கள், கிராமிய நடன கலைஞர்கள் ஆகிய பிரிவுகளில் தேர்வுகள் நடைபெறவுள்ளது.
பொதுமக்கள் எதிர்ப்பை தொடர்ந்து பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்தில் பல்லுயிர் பூங்கா அமைக்கும் திட்டத்தை சென்னை மாநகராட்சி திரும்பப் பெற்றுள்ளது. பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்தில் மீட்டெடுக்கப்பட்ட இடத்தில் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிதாக பல்லுயிர் பூங்கா அமைக்கப்படும் என கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதன்பின் சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பது தொடர்பாக கடந்த ஜனவரி மாதம் பொதுமக்களிடம் கருத்து கேட்டபோது இத்திட்டத்திற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் இத்திட்டத்தை நிறுத்தி வைப்பதாக மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. மாமல்லபுரம் அருகே கார் மோதி ஐந்து பேர் உயிரிழந்த விவகாரத்தில் காரை ஓட்டிச் சென்ற கல்லூரி மாணவனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் பண்டிதிமேடு பகுதியில் கல்லூரி மாணவர்கள் சென்ற கார் மோதியதில் சாலையோரமாக இளைப்பாறிய ஐந்து பெண்கள் உயிரிழந்தனர். காரில் பயணித்த இரண்டு பேர் தப்பியோடிய நிலையில் ஜோஷ்வா, தாஹித் அகமது, நரீன்ஸ், நாராயண ஆகியோரை அப்பகுதியினர் பிடித்து சரமாரியாக அடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு ஐந்து பேரும் ஒரே காரில் பயணித்ததும் பையனூரில் உள்ள தனியார் கல்லூரிக்கு ஒன்றாக காரில் சென்றதும் தெரியவந்தது. அதில் காரை ஓட்டிச் சென்ற ஜோஷ்வா கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்ற இருவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட பனிரெண்டு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் தூத்துக்குடி மாவட்டம் தருவை குளத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். இந்த நிலையில் அதில் பனிரெண்டு பேரை இலங்கை அரசாங்கம் விடுவித்து உத்தரவிட்டுள்ளது. விடுதலை செய்யப்பட்டுள்ள மீனவர்கள் இன்று விமானம் மூலம் சென்னை வந்தடைவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் இருக்கும் மற்ற மீனவர்களையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்களது உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கார்த்திகை தீபம் சிறப்பு சுற்றுலா ரயில் மூலம் காசி, பிரயாக்ராஜ், கயா ஆகிய இடங்களை காண தெற்கு ரயில்வே ஏற்பாடு செய்துள்ளது. இதன் மூலம் கார்த்திகை தீபம் அன்று காசி விஸ்வநாதர் மற்றும் கங்கை நதியை தரிசிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் ஒன்பது நாட்கள் கொண்ட இந்த சுற்றுலா டிசம்பர் ஒன்பதில் ராமநாதபுரத்தில் இருந்து புறப்படும். இந்த சிறப்பு ரயில் காரைக்குடி, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, விழுப்புரம், சென்னை வழியாக செல்லும் என அறிவித்துள்ளது. இதற்காக Shraddha Setu super fast express என்ற பிரத்யேக ரயில் மூன்று அடுக்கு ஏசி ரயில் பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. இதற்கான சுற்றுலா கட்டணம் நபர் ஒருவருக்கு இருபத்தொன்பதாயிரத்து நானூற்றி இருபது ரூபாயில் இருந்து துவங்குகிறது. இதில் ரயில் பயண கட்டணம், மூன்று வேளை சைவ உணவு, தங்கும் வசதி, பஸ் கட்டணம் ஆகியவை அடங்கும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் முப்படை அதிகாரிகள் பயிற்சி கல்லூரி விழாவில் பங்கேற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்திய வெளிநாட்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து பேசிய குடியரசுத் தலைவர், ராணுவ பயிற்சி கல்லூரியில் பெண்கள் பயிற்சி பெறுவது மகிழ்ச்சி என்றும் இந்திய கடற்படையில் முதன்முறையாக ஒரு பெண் கமாண்டிங் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் ராணுவ தளவாட ஏற்றுமதி முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் மூன்றாவது நாளாக முடங்கின. அதானி விவகாரம், மணிப்பூர் கலவரம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழங்கினர். தொடர் அமளியால் இரு அவைகளும் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் கூடிய பிறகும் அமளி தொடர்ந்ததால் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. ரயில்களில் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளை நிறுத்தும் திட்டம் இல்லை என மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இதுகுறித்த கேள்விக்கு மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பொது வகுப்பு மற்றும் ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகள் உட்பட பத்தாயிரம் ஏசி அல்லாத பெட்டிகளை தயாரிக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தாமிரபரணி சுத்தப்படுத்த தற்போது எந்த திட்டமும் இல்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து திருநெல்வேலி தொகுதி எம்பி ராபர்ட் புரூஸ் மக்களவையில் எழுப்பிய கேள்விக்கு மத்திய நீர்வளத்துறை இணையமைச்சர் ராஜ்பூஷன் சௌத்ரி எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். அந்த பதிலில் ஆறுகளில் கழிவுநீர் மற்றும் தொழிற்சாலை கழிவுகளை சுத்திகரித்து கலக்கச் செய்வது மாநிலங்கள் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் பொறுப்பு என தெரிவித்தார். தேசிய நதிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து ஏழு வரை தாமிரபரணியில் மாசுபாட்டை குறைப்பதற்கான திட்டங்களை அமைச்சகம் செயல்படுத்தியதாகவும், ஆனால் தற்போது எந்த திட்டமும் பரிசீலனையில் இல்லை என தெரிவித்தார். டெல்லி காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் விதித்துள்ள நான்காம் நிலை மாசு தடுப்பு கட்டுப்பாடு டிசம்பர் இரண்டு வரை தொடர உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதில் பள்ளிகளுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நான்காம் நிலை மாசு தடுப்பு கட்டுப்பாடுகளில் இருந்து மூன்றாம் நிலை கட்டுப்பாடுகளாக மாற்றம் செய்வதற்குரிய கூட்டத்தை நடத்தி ஆலோசனை பெற்று தாக்கல் செய்ய காற்றுத்தர மேலாண்மை ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வயநாடு மக்களவைத் தொகுதி உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். சபாநாயகர் ஓம் பிர்லா அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். கேரள புடவை அணிந்து வந்திருந்த பிரியங்கா காந்தி இந்திய அரசியல் சாசன புத்தகத்தின் பிரதியை கையில் பிடித்தபடி பதவி பிரமாண உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார். பிரியங்கா காந்தியின் பிள்ளைகள் பார்வையாளர்கள் மாடத்தில் அமர்ந்து தாயின் பதவியேற்பை பார்த்து மனம் மகிழ்ந்தனர். அவரது சகோதரர் ராகுல் காந்தி பதவியேற்பை செல்போனில் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தார். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் நான்காவது முறையாக பதவியேற்றார். ராஞ்சியில் நடைபெற்ற விழாவில் ஹேமந்த் சோரனுக்கு ஆளுநர் சந்தோஷ் கங்வார் பதவி மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார், தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் யார் என்பது குறித்து இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வரை தீர்மானிப்பது குறித்து டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இல்லத்தில் மகா யுக்தி கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர பட்னவிஸ் மற்றும் அஜித் பவார் ஆகிய மூவரும் கலந்து கொண்டனர். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த ஆலோசனையில் மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் யார், யாருக்கு துணை முதல்வர் பொறுப்பு, எந்தெந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அமைச்சரவையில் எத்தனை இடங்கள், அவர்களுக்கு என்னென்ன இலாக்கா என்பது குறித்து விரிவான ஆலோசனை நடைபெற்றது. ஆலோசனையின் முடிவில் தேவேந்திர பட்னவிஸை முதல்வராக்குவது என முடிவு செய்யப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சத்தீஸ்கரில் நீக்கப்பட்ட பெண் பஞ்சாயத்து தலைவரை மீண்டும் அதே பதவியில் உச்சநீதிமன்றம் அமர்த்தியது. சச் பஹார் பஞ்சாயத்து தலைவராக இருந்த சோனம் லக்கரா கட்டுமான பணிகள் தாமதமானதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அரசு அதிகாரிகள் அளிக்கும் தொந்தரவு போக்கு அதிகரிப்பது கவலையளிப்பதாக தெரிவித்து கட்டுமான பணிகள் தாமதமானதற்கு பஞ்சாயத்து தலைவர் பதவியை பறித்தது காலனி ஆதிக்க கால மனப்பாங்காகும் எனவும் நீதிபதிகள் விமர்சித்தனர். இலங்கையை புரட்டி போட்ட கனமழையால் இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இலங்கையின் இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் இடைவிடாது மழை கொட்டியதில் பல இடங்களில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்த நிலையில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ராணுவம், கடற்படை என அனைத்து பாதுகாப்பு அமைப்புகளும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் களமிறங்கியுள்ளன.
தென்கொரியாவில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக மக்கள் வீடுகளுக்குள் முடங்கினர். வான்சோ பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்கள் அடுத்தடுத்து மோதி விபத்தில் சிக்கின. பனிக்கட்டிகளை அகற்றும் பணிகளுக்கு மத்தியில் குளிர் காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் நூற்றி இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு தலைநகர் சியோலில் நாற்பத்தி ஓரு சென்டிமீட்டர் அளவிற்கு பனிப்பொழிவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் பனிப்பொழிவை பலரும் ரசித்து வருகின்றனர். ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த அதிரடியாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிறாரின் மனநல பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் உலகில் முதல் முறையாக ஆஸ்திரேலிய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான சட்ட மசோதா அந்நாட்டு செனட் சபையில் நிறைவேறிய நிலையில் வரும் ஜனவரி முதல் சோதனை முயற்சியில் அமலுக்கு வருகிறது. இந்த சட்டத்தை மீறினால் இந்திய மதிப்பில் இருநூற்றி எழுபது கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் சமூக வலைதள நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம் சார்பில் பேட்மிண்டனில் தங்கப்பதக்கம் வென்ற மதுரை மாணவிக்கு பள்ளியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மதுரை தனியார் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் கமலிகா ரமணி என்ற மாணவி மத்திய பிரதேசத்தில் நடந்த பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான தேசிய பேட்மிண்டன் தொடரில் ஒற்றையர் பிரிவில் தங்கம் வென்று அசத்தினார். அவருக்கு ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்த நிலையில் உறுதுணையாக இருந்த தமிழக அரசுக்கும் விளையாட்டுத்துறைக்கும் கமலிகா ரமணி நன்றி தெரிவித்தார். அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளில் இருந்தும் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் சித்தார்த் கவுல் ஓய்வை அறிவித்துள்ளார். நடந்து முடிந்த ஐபிஎல் மெகா ஏலத்தில் சித்தார்த் கவுலை எந்த அணியும் வாங்க முன்வரவில்லை. இதையடுத்து ஓய்வு அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். தனது கரியரில் சந்தித்த அனைத்து ஏற்ற இறக்கங்களிலும் உடன் இருந்த அனைவருக்கும் நன்றி என அவர் உருக்கமாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணிக்காக சித்தார்த் கவுல் விளையாடியது குறிப்பிடத்தக்கது. போலந்து டென்னிஸ் வீராங்கனை இகா ஸ்வியாடெக் ஒரு மாதம் விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரிமெட்டாசிடைன் என்ற தடை செய்யப்பட்ட மருந்தை ஸ்வியாடெக் பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. விசாரணையில் அந்த மருந்தை பயன்படுத்தியதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என உறுதி செய்யப்பட்டதை அடுத்து ஒரு மாதம் மட்டும் தடை அறிவிக்கப்பட்டது. ஐந்து முறை கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்றுள்ள ஸ்வியாடெக் உலகின் நம்பர் டூ வீராங்கனை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறாது என வானிலை ஆய்வு மையம் தகவல். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நாளை கரையை கடக்கும் என்றும் கணிப்பு. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட். புதுச்சேரி, காரைக்காலில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். வடகிழக்கு பருவமழைக்கு பின்னர் பயிர் பாதிப்புகள் குறித்து கணக்கெடுத்து இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவிப்பு. அரசு அலுவலகங்களில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்படும் மனுக்கள் மீது ஒரு மாதத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு அதிரடி உத்தரவு. பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் கட்டுமானம் குறித்து ஆய்வு செய்ய ஐந்து பேர் கொண்ட குழு அமைப்பு. தெற்கு ரயில்வே வட்டாரங்கள் தகவல். ராணுவ பயிற்சி கல்லூரியில் பெண்கள் பயிற்சி பெறுவது மகிழ்ச்சி. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நெகிழ்ச்சி. மகாராஷ்டிராவின் புதிய முதலமைச்சர் யார் என்பது குறித்து இன்று அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு. மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுடன் ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர பட்னாவிஸ், அஜித் பவார் அடுத்தடுத்து ஆலோசனை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.